Hi friends, welcome to Forward I A S. So இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நூலகங்களும் தொடக்க ஆண்டும், சரிங்களா? இப்போ டிஎன்பிஎஸ்சி பொது தமிழ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பகுதி ஈயில் வந்து தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டில் வந்து அந்த நூலகம் அப்படின்ற டாபிக் இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக அதில் வந்து ஒரு கொஸ்டின் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதில் அந்த முக்கியமான நூலகங்கள் வந்து எந்த ஆண்டில் தொடங்குவாங்க, அதுக்கான ஷார்ட்கட் தான் வந்து ஒரு நல்ல ஷார்ட்கட் தான் வந்து பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு மறக்கவே மறக்காது, ஷுவராக சொல்கிறேன். முதல்ல நம்ம பார்க்க போகிறது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம், சரிங்களா? இதோட சிறப்பு என்ன அப்படின்னா ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் வந்து தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இப்போ எந்த ஆண்டு தொடங்கியிருக்காங்கன்னு பாருங்கள், ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு, சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் பதினொன்று இருபத்தி ரெண்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? பதினொன்றுனா அப்படியே டபுள் ஆக்கணும்னா இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு பார்க்காம பதினொன்று இருபத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, அது மறக்கவே மறக்காது.
அடுத்ததாக கொல்கத்தா தேசிய நூலகம், சரிங்களா? இதோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம், சரிங்களா? இப்போ வந்து அது ஆவண காப்பகமாக செயல்படுது. இது ஆரம்பித்தது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறு, சரிங்களா? இது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ரெண்டு வருஷமே முக்கியம், சரிங்களா? இப்போ தொடங்குனது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறு. இதை வந்து நீங்கள் பதினெட்டு முப்பத்தாறு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? பதினெட்டு டபுள் ஆக்குனா அப்படியே முப்பத்தாறு, பதினெட்டு முப்பத்தாறு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து நமக்கு பொது தேர்தல், முதல் பொது தேர்தல் நடந்திருக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் வந்து இதை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருப்பாங்க அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது.
அடுத்ததாக கீழ்த்திசை நூலகம், சரிங்களா? கீழ்த்திசை நூலகம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஏன் அப்படின்னா இது வந்து காந்தி அவர்கள் பிறந்த வருஷம், சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது. கீழ்த்திசை அப்படின்னாலே உங்களுக்கு காந்தி ஞாபகம் வந்துடணும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அடுத்தது கன்னிமாரா நூலகம், சரிங்களா? கீழ்த்திசை நம்ம என்ன பார்த்தோம், பதினெட்டு அறுபத்தொம்போது, சரிங்களா? இது வந்து அப்படியே அறுபத்தொம்போதை மாற்றி போடுங்க, தொண்ணூற்றி ஆறு, பதினெட்டு தொண்ணூற்றி ஆறு, சரிங்களா? கீழ்த்திசை பதினெட்டு அறுபத்தொம்போது, கன்னிமாரா வந்து பதினெட்டு தொண்ணூற்றி ஆறு. படிக்கிறப்ப அந்த கீழ்த்திசையும் கன்னிமாராவும் நீங்கள் கம்பேர் பண்ணி படிச்சீங்கன்னா இந்த வருஷம் வந்து மறக்கவே மறக்காது. அடுத்ததாக உவேசா நூலகம், சரிங்களா? உவேசா அவர்கள் மறைந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, சரிங்களா? அதே ஆண்டில் இந்த நூலகம் ஏற்படுத்தியிருப்பாங்க. அதனால் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மறக்கவே மறக்காது, சரிங்களா? ஏன்னா நம்ம தமிழறிஞர்கள் உவேசாவும் படிச்சிருப்போம். அவர் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, அதே ஆண்டில் இந்த நூலகமும் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அடுத்ததாக அண்ணா நூற்றாண்டு நூலகம், சரிங்களா? இதோட சிறப்பு ஆசியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய நூலகம், சரிங்களா? இது தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து, சரிங்களா? இருபது பத்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது, சரிங்களா? அவருடைய நூற்றாண்டு எப்போ கொண்டாடுவாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில், சரிங்களா? அவருடைய நூற்றாண்டு முடிஞ்சு அடுத்த வருஷம் வந்து இந்த நூலகம் ஆரம்பிப்பாங்க, ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? இருபது பத்து ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்கவே மறக்காது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இந்த ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக், அதனால தான் வந்து ஷார்ட்கட் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.